Perambalur அருகே கட்டுப்பாட்டை இழந்த கார் ஒன்று சாலையோர தரை கிணற்றில் பாய்ந்ததில் ஒருவர் உயிரிழந்தார். திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை பாடலூர் பகுதியில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. கிணற்றில் இருந்து நீண்ட போராட்டத்திற்கு பின் கார் மீட்கப்பட்டது.
ஆள் உள்ள இருக்காரா வெளியில போயிட்டாரான்னு தெரியல.
காரில் யாரும் இல்லாததால் கிணற்றில் தீவிரமாக தேடிய நிலையில் திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த குணா என்பவர் சடலமாக மீட்கப்பட்டார். உயிரிழந்த குணா பெரம்பலூரில் உள்ள பிரபல தனியார் உணவக நிறுவனத்தில் மேலாளராக பணியாற்றி வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.